ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் நன்றி. புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணுற சப்ஸ்கிரைபருக்கும் அட்வான்ஸ் வாழ்த்துக்கள். வாங்க, இன்றைக்கி நம்ம ஒரு அருமையான சுவையில் வீட்டிலையே ஹெல்த்தியான முறையில் பாசந்தி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஃபுல் க்ரீம் மில்க்கு 2 லிட்டர் அளவுக்கு நான் எடுத்திருக்கேங்க. ஒரு அடிகனமான பாத்திரத்தில் நம்ம அந்த பாலை நம்ம ஊற்றணும். இதுக்கு ஃபுல் க்ரீம் மில்க்கு தாங்க ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அப்போ தான் அந்த பாலாடையை நம்ம கலெக்ட் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். பாருங்கள், பால் இந்த மாதிரி இப்படி ஆடை விழுகணுங்க. நம்ம ஃபுல்லாக இதில் நல்லா வற்றி வரணும். இதுக்கு பொறுமைன்றது ரொம்ப ரொம்ப அவசியம். நாங்கள் இப்போ இந்த பாலை ஊற்றி இப்படியே கொஞ்சம் கிளறி கிளறி கொடுத்துட்ருக்கேங்க. பக்கத்தில் கொஞ்சம் நீங்கள் நம்ம நிற்கணும், அப்படி இல்லாட்டி பால் பொங்குறதுக்கு சான்ஸ் இருக்குது. இந்த மாதிரி கரண்டியை போடுறதுனால லைட்டாக கொதி வந்துட்ருக்கும். அந்த பபுள்ஸ் பார்த்தீங்களா, இந்த பாருங்களேன், இது தாங்க அதோட இது. இந்த மாதிரி நம்ம அப்படியே கலெக்ட் பண்ணி கலெக்ட் பண்ணி வரணுங்க. இந்த பார்த்தீங்களா, நான் எடுக்கிறேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி இருக்கணும். பின்னாடி பாருங்களேன், எப்படி ஏடு அப்படியே விழுகுதுன்னு சொல்லிட்டு. இதை இந்த 2 லிட்டர்லையும் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே நம்மளுக்கு கலெக்ட் ஆகும். நம்ம அப்படியே அதை கலெக்ட் பண்ணி இன்னொரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வைக்கணுங்க. இது வந்து கடையில் ரேட் வந்து ரொம்ப ரொம்ப ஜாஸ்திங்க. ஆனால் வீட்டிலையே நம்ம ஆரோக்கியமான முறையில் குழந்தைங்களுக்கு இப்படி செஞ்சு கொடுத்தா, ஏதாவது அக்கேஷன் இல்லை குழந்தைங்களுக்கே நம்மளுக்கு செஞ்சு கொடுக்குறப்ப நம்மளுக்கு ஒரு மன திருப்தி வரும். பார்த்தீங்களா எப்படி ஆடை நல்லா வருதுன்னு சொல்லிட்டு, சூப்பர் எம்மி அண்ட் க்ரீமியாக இருக்குங்க. நம்ம வீட்டில் செய்கிறதுனால சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் மன திருப்தியோட நம்மளோட குடும்பத்துக்கு ஒரு செஞ்சு கொடுக்குற ஒரு திருப்தியான ஒரு மனநிலை நம்மளுக்கு கட்டாயம் இருக்குங்க. இப்போ டைம் வந்து சரியாக என்னன்னு பார்த்தோம்னா கரெக்டாக 1:45 ஆகுதுங்க. நான் ஒரு 1:30 போல் ஸ்டார்ட் பண்ணேங்க. பாருங்கள், இப்படியே நம்ம கலெக்ட் பண்ணிகிட்டே இருக்கணுங்க. கலெக்ட் பண்ணி கலெக்ட் பண்ணி நம்ம பக்கத்தில் இருக்கிறதுல நம்ம ஒரு சின்ன ஒரு பவுலில் நம்ம சேர்த்துட்டே வரணும்.
நான் ஒரு 120 130 போல் நான் இந்த பாசந்தி செய்ய ஆரம்பிக்கிறேங்க. எக்ஸாக்டாக மணி I think 1:30 1:20 இருக்குங்க. பாருங்கள், இந்த பார்த்தீங்களா, இப்படி எடுக்கணுங்க. இப்படி எடுத்து எவ்வளோ ஒரு க்ரீமாக இருக்குன்னு பார்த்தீங்களாங்க. பாருங்கள், பார்க்குறதுக்கே எப்படி இருக்குதுன்னு பாருங்களேன். இப்படி இந்த மாதிரி தாங்க நம்ம கலெக்ட் பண்ணணும். இதுக்கு வந்து ரொம்ப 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 பொறுமை அவசியம். பொறுமையோடு செய்யணும். என்னோடய வீட்டில் எல்லாத்துக்குமே இது ரொம்ப ரொம்ப இஷ்டங்க. செய்கிறது தாங்க கடினம், ஆனால் அதோட பலன் பார்த்திங்கன்னா எக்கச்சக்கம். அதுதான் சொல்லுவாங்கல்லங்க, ஹார்ட் ஒர்க் நெவர் ஃபெயில்ஸ்னு. அதோட அர்த்தம் தாங்க இது. நிஜமாகவே சொல்கிறேன், இதை வந்து நீங்கள் ஒரு தடவை நம்ம கொஞ்சம் சிரமப்படாமல் கொஞ்சம் மெனக்கட்டோம்னா சூப்பராக இருக்கும். பாருங்கள், இப்படி கலெக்ட் பண்ணிட்டு வந்துகிட்டே இருக்கணுங்க. இந்த வீடியோவை கட்டாயம் ஃபுல் வீடியோ பாருங்கங்க, ஸ்கிப் பண்ணி பார்க்காதீங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து அந்த டைமிங்கோட எப்படி செய்கிறதுன்றது இது பண்ணும். பாருங்கள், இப்போ டைம் 2 o'clock ஆயிடுச்சு. பாருங்கள், இப்போ டக்கு டக்குன்னு வருது. நம்ம எடுத்து கலெக்ட் பண்ணிகிட்டே இருக்க வேண்டியது தான். இது நம்ம வந்து நம்ம தனியாக இருக்கிறப்ப டக்கு டக்குன்னு இது பண்ண வேண்டியதான். வீட்டில் யாராவது பசங்க சின்ன பிள்ளைங்களாம் இருக்கிறப்ப இது நீங்கள் செஞ்சீங்கன்னா அவ்வளோ சரி வராதுங்க. ஏன்னா குழந்தைங்க கூப்பிடுவாங்க, அவங்க அதை எடுங்க இதை எடுங்கன்றாங்க. இந்த பக்கம் நம்ம போயிட்டோன்னா இங்கே பால் வந்து பொங்குறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குதுங்க. ஸோ கஷ்டப்பட்டு நம்ம ஒரு விஷயத்தை செய்கிறப்ப அது முழு மனதோடு நம்ம செய்கிறப்ப அதோட பிரதிபலன் வந்து எக்கச்சக்கம். நம்ம பாட்டுக்கு இப்படி வச்சுட்டு போயிட்டோம்னா பால் பொங்கிருச்சுன்னா ரொம்ப மனசு கஷ்டமாயிரும். அதனால் பார்த்து இதை பக்குவமாக நீங்கள் செய்யுங்க. ஒன்ஸ் எல்லோரும் செஞ்சு பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட்டு சொல்லுங்கள். நம்மளோட சேனலை பார்க்குறவங்க கமெண்ட் எதுவும் போடவே மாட்டேறீங்க, கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்களேன் எப்படி ஒரு க்ரீமியாக வந்திருக்குதுன்னு பாருங்கள். கிட்டத்தட்ட நம்ம வந்து இப்போ லாஸ்ட்டு ஸ்டேஜுக்கு வந்துட்டோங்க. பாருங்களேன், ஃபுல்லாக க்ரீமி தான். இது வந்து நல்லா புஷ்டி ஆகணும் குழந்தைங்களுக்கு. ஒல்லியாக இருக்கிறாங்கன்னா இதை கொடுத்தீங்கன்னா கட்டாயம் நல்லா ஒரு எனர்ஜி பூஸ்டர்னே நான் சொல்லுவேன். பாருங்களேன், நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ இப்போ பாருங்கள், எப்படி ஒரு நல்ல ஒரு க்ரீமி அங்கே பாருங்களேன், அப்படியே கிட்டத்தட்ட 1.5 ஹவர்ஸ் ஆயிடுச்சுங்க. இப்போ நான் வந்து கொஞ்சம் ஏலக்காய் இருக்கு இல்லையா, ஏலக்காவை பவுட்ரு பண்ணி போடுறேங்க. பவுட்ரு பண்ணி போட்டு நல்லா கிளறி கொடுத்துக்கிறேன். நம்ம எவ்வளோ ஊற்றணும், 2 லிட்டர் பாலுங்க. இப்போ பாருங்களேன், சுண்டி இவ்வளோன்னு ஆயிடுச்சுங்க. இந்த பாத்திரம் ஃபுல்லாக போட்டிருந்தோம். சுகர் வந்து நான் ஒரு 3/4 டம்ளர் அளவுக்கு நான் எடுத்திருக்கேங்க. சுகர் வந்து ரொம்பலாம் போடக்கூடாது, கொஞ்சம் சுகர் மட்டும் போடணும். ஏன்னா இதுக்கு ரொம்ப இனிப்பு இருந்தால் அவ்வளோவா நல்லா இருக்காது. ஸோ சுகர் வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. என்னைய கேட்டால் ஒரு 6 டேபிள் ஸ்பூன் போதும், அவ்வளோதான். பாருங்கள், இப்போ எப்படி பார்த்தீங்களா, நல்லா நல்லா அப்படியே ஒரு மாதிரி ஒரு க்ரீமியாக பார்க்கவே எப்படி இருக்குது, அப்படியே வாசமாக இருந்துச்சு. இதை வந்து ஃப்ரிட்ஜில் வந்து ஓவர் நைட் வைங்க. அப்படி இல்லாட்டி 2 ஹவர்ஸ் வந்து எடுத்து வச்சு சாப்பிட்லாம். இப்போ பாருங்கள், நம்ம மொதல் அந்த கலெக்ட் பண்ணோம்ல, அதையும் இதோட சேர்த்து நான் கிளறி கொடுத்துக்கிறேன். வாவ், பார்க்கவே நல்லா இருக்குதுங்க. ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு செஞ்சதுங்க நிஜமாவே. கிட்டத்தட்ட ஒரு 1.5 மணி நேரம் ஆச்சுங்க எனக்கு இதை செஞ்சு முடிக்கிறதுக்கு. நல்லா அப்படியே கிளறி கொடுத்துக்கிற வேண்டியதுதான், அவ்வளோதான். நம்மளுக்கு பாசந்தி சூப்பர் அண்ட் எம்மியான முறையில் நல்லா தயாராகிருச்சுங்க. இதை நம்ம கொஞ்சம் கூல் டவுன் ஆனோடனே நம்ம வந்து ஃப்ரீசரில் வச்சு சர்வ் பண்ண வேண்டியதாங்க. இதில் மேலே கொஞ்சம் ஐஸ்கிரீம் சேர்த்து சாப்பிட்டா இன்னமுமே நல்லாயிருக்கும். ஆனால் அப்படி சாப்பிட்றத விட இதுவுமே சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோ ஒரு சொல்ல வார்த்தையே இல்லைங்க. ஃப்ரிட்ஜில் நம்ம எடுத்துகிட்டு பார்க்கலாம். அடுத்து பாருங்கள், நான் ஃப்ரீசரில் வச்சுருக்கேங்க. இங்கே பாருங்களேன் எப்படி இருக்குதுன்னு. அட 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 வாவ்! நம்ம எவ்வளோ பால், 2 லிட்டர் பால் ஊற்றணும். இங்கே பாருங்கள், வாவ், சூப்பராக இருக்குதுங்க. இந்த வீடியோ வந்து எப்படி இருந்துச்சுன்னு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.